நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது APR NEWS. 13 ஜனவரி திங்கட்கிழமை பள்ளிப்பட்டு புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மாணவர்களும் ஆசிரியர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவை அனைத்து மாணவ மாணவியரும் தமிழர் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கலிட்டு உற்சாகமாக கொண்டாடினர். இவ்விழாவில் திருக்குறள் ஒப்புவித்தல், கோலமிடுதல், சிலம்பம், கராத்தே, யோகா, கயிறு இழுத்தல், உரியடி, மிதிவண்டியில் ஊர்ந்து செல்லுதல், சுவர் ஓவியம் தீட்டுதல், இசை மற்றும் பாட்டு போன்ற தமிழர் பாரம்பரிய போட்டிகளில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளிச் சென்றனர். இவ்விழாவில் பேசுகையில், வருங்கால தலைமுறையினர் வேற்றுமை மறந்து ஒற்றுமையுடன் வாழ இவ்விழா மிகவும் அவசியமானது என முதல்வர் திரு ஜோன்ஸ் தெரிவித்தார். வளாக அதிபர் அருட்சகோதரி பிரான்சிஸ்கா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.